ஒரு சன்னியாசி மடம் அந்த சன்னியாசி மடத்தில் ஒருவர் சென்று அந்த சன்னியாசியுடைய மட அதிபதி குருவிடத்தில் குருவே நான் கடவுளை பின்பற்ற நான் என்ன செய்ய வேண்டும் கொஞ்சம் ஆலோசனை கொடுத்தால் நன்றாக இருக்கு அவர் ரொம்ப அழகாக சொன்னார் ரொம்ப எளிமையாகவும் சொன்னார் கடவுளை பின்பற்ற கடவுளை அருளும் ஆசிரியம் கிடைக்க தினசரிடைய வாழ்க்கையில் ஒரு பென்சில் போல் இருந்தால் போதுமானது எனது பென்சில் போலவா பென்சில் எப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக அமையும் ஆமாம் உண்மைதான் ஒரு பென்சில் அந்த பென்சில் தன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்தவற்றை உலகத்திற்கு கொடுக்கிறது சுயநலம் இல்லாமல் வாட் இஸ் பெஸ்ட் இன் இட் இட் இட்ஸ் டு கிவ் டு தன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்தவற்றை அது கொடுக்கிறது சுயநலம் இல்லாமல் இரண்டாவது அது ஒவ்வொரு நாளும் கூர்மைப்படுத்தப்படுகிறது ஒவ்வொரு நாளும் படுத்தப்படுகிறது ஆக நாம் கூட நம்முடைய ஒவ்வொரு நம்முடைய வாழ்விலை துன்பங்கள் துயரங்கள் வழியாக கூர்மைப்படுத்தப்பட வேண்டும்